அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாங்கன்னீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல 9ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவத்தில் இருந்தா அந்த ஜாதகருக்கு என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இந்த 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறத ஜோதிடர் என்ன சொல்லு தெரியுங்களா? ராஜயோகம் அப்படின்னு சொல்லு. ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய சில அம்சங்களில் இதுவும் ஒண்ணு. அதுலயும் 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிறத மிகச்சிறந்த ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஜோதிடத்தில் இருக்கு. சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா, 9ஆம் அதிபதி பாக்யாதிபதி, யோகாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி, திரிகோண ஸ்தானாதிபதி, லட்சுமி ஸ்தானாதிபதி, ஒரு ஜாதகத்தினுடைய சுபஸ்தானாதிபதி இல்லைங்களா? 1, 5, 9 சுபஸ்தானங்கள். இந்த அமைப்பில் சுபஸ்தானாதிபதியான பாக்யாதிபதி 10ல் போய் உட்கார்றாரு. 10ல் என்ன இருக்குதுங்க? எல்லா மனிதர்களும் விரும்பக்கூடிய, எந்த மனிதர்களாக இருந்தாலும் ஆசைப்படக்கூடிய சொந்த தொழில் 10 இருக்கு இல்லைங்களா? யாரா இருந்தாலும் ஒரு சொந்தமா தொழில் செய்யணும் தான் ஆசைப்படுவாங்க. சரி, அதை விட்டா வேற என்ன இருக்குதுங்க? அதே மாதிரி மனிதர்கள் ஆசைப்படக்கூடிய இன்னொன்னு அரசு வேலை. இந்த ரெண்டும் தான் யாரா இருந்தாலும் ஒண்ணு அரசு வேலையா செய்யணும் அல்லது சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு எந்த மனிதர்களும் விரும்புவாங்க இல்லைங்களா? இந்த ரெண்டு அந்த 10க்குள்ள. இது மட்டும் இல்லாம எந்த மனிதர்களுமே வேண்டான்னு சொல்லாத ஒண்ணு அதுக்குள்ள இருக்கு. யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எந்த மனிதர்களா இருந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க வைங்களேன். ஏதோ ஒண்ணு ரெண்டு இருக்குல்ல, பெரும்பாலும் இருக்க மாட்டாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு பேர் தான் பதவி இல்லைங்களா? அதை யாராச்சும் வேண்டாம்னு சொல்லுவாங்க. செத்தா கூட அதுக்கு நம்மால என்ன பேர் வச்சிருக்கிறா பாத்தீங்களா? வைகுண்ட பதவின்னு வச்சிருக்கிறான். செத்தா கூட வைகுண்ட பதவின்னு பேர் வச்சிருக்கிறான் இல்லைங்களா? பதவிக்காக இந்த உலகத்துல எதையும் செய்யறதுக்கு தயார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். வரலாறுலையும் பார்த்திருக்கிறோம், இன்னைக்கு கண் கூட பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அந்த காலத்திலையும் வரலாற்றுலையும் பதவிக்காக அப்ப மகனை கொன்னா, மகனை அப்பனை கொன்னா, இது இன்னைக்கு இந்த காலத்துல இது நடந்துட்டு இருக்குது. அண்ணன் தம்பி சண்டை, அக்கா தம்பி சண்டை, அப்ப மகன் சண்டை, மகன் அப்பன் சண்டை, பதவிக்கு இல்லைங்களா? அப்படி பதவிக்காக இந்த உலகத்தில் எதையும் செய்யக்கூடியதை நான் வரலாறுலையும் பார்த்திருக்கிறோம், இன்னைக்கு பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பதவி இந்த 10க்குள்ள இருக்கு. சரிங்களா? இந்த மூணு ஒரு ஜாதகருக்கு சிறப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த 9வது 10 இருக்கு. அதனாலதான் இது மிகச்சிறந்த ராஜயோகம்னு ஜோதிடத்துல தலைப்பு வச்சிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா பாக்கியாதிபதி 10ல் இருக்கிறாரா, எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும், பதவி சிறப்பா கிடைக்கும். அது அரசியலியா இருக்கலாம், அல்லது ஏதாவது பொது சேவை அமைப்புகளா இருக்கலாம், ஏதாவது நற்பணி அமைப்புகளா இருக்கலாம், சமூக சேவை அமைப்பா இருக்கலாம், ஆன்மீக துறைகள் சார்ந்த அமைப்புகளா, ஏதாவது ஒரு அமைப்புல பதவி, உயர்ந்த பதவியை தரக்கூடிய யோகம் இந்த பாக்கியாதிபதியான 9ஆம் அதிபதி 10ல் இருக்கிற போது அந்த பதவி ஏதாவது ஒரு அமைப்புல அந்த ஜாதகருக்கு மிகச்சிறப்பா கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. ஏதாவது ஒரு அமைப்புல பதவி கிடைக்கும்.
அரசு வேலை அப்படித்தான். மிகச்சிறப்பான அரசு வேலை, மிகச்சிறப்பான அரசு வேலை கிடைக்கும். அரசு வேலை சிறப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதுலேயும் சூரிய பகவானும் நல்லா இருந்துட்டாருன்னு வைங்க, அரசு துறையில ஒரு பெரிய ஒரு பதவியில உட்காரக்கூடிய யோகத்தையே இந்த அமைப்பு கொடுத்துரும். சூரிய பகவானும் கெடாம நல்லா இருந்துட்டாருன்னா அந்த ஜாதகத்துல 9வது 10ல இருந்து டாப் அருமையான அரசு உத்தியோகம் கிடைக்கும். அந்த உத்தியோகத்துல நல்ல பதவியும் கூட கிடைக்கும். சரிங்களா? பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா பூர்வீக சொத்து சிறப்பாக கிடைக்கும். அந்த ஜாதகத்துக்கு பூர்வீக சொத்து சிறப்பாக கிடைக்கும். அப்புறம் கல்வியிலையும் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி கல்வி ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கு. ஆராய்ச்சி கல்வியில் ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த 9வது 10ல் இருக்குது. அப்புறம் இன்னொன்று முக்கியமாக 3 பார்த்தா ஒன்று பதவி, இன்னொன்று அரசு வேலை, தொழில் டாப்பா இருக்கு. 9வது 10ல் இருக்கிற இந்த யோகம். ஏன்னா ஒருத்தர் சொந்த தொழில் செய்ய முடியும்னா தீர்மானிக்கிறது 10ஆம் பாவம் 10ஆம் அதிபதி தான். எந்த மனிதனா இருந்தா எந்த தொழிலா இருந்தாலும் சரி, சொந்த தொழில் ஒருத்தர் செய்யணுமா 10ஆம் பாவம் 10ஆம் அதிபதியும் தான் அதை தீர்மானிப்பாங்க இல்லைங்களா? அப்படிப்பட்ட 10ஆம் பாவத்துக்குள்ள சொந்த தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு பாவத்தில் போய் பாக்கியாதிபதி யோகாதிபதி உட்காரும் போது அதுலேயும் யோகத்தை கொடுத்துரும். சொந்த தொழிலையும் யோகத்தை கொடுத்துரும், நல்ல பாக்கியத்தை கொடுத்துரும். இன்னொன்னு பாருங்க, இதுல தொழிலுக்காக நிறைய பயணம் பண்ணக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. நிறைய பயணம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புடைய தொழில்களை செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா அதே நேரத்தில் ஒன்று பாருங்க, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எத்தனை பணம் சம்பாதிச்சாலும் சரி, அந்த பணத்தில் பெரும்பாலும் தர்ம காரியங்களுக்கு செய்யக்கூடியவங்களாக இந்த ஜாதகர்கள் திகழ்வார்கள். நற்பணிகளுக்கு, பொது காரியங்களுக்கு, சமூக பணிகளுக்கு, உயர்வான தர்ம பணிகள், தர்ம பணிகள் உயர்வான தர்ம பணிகள் செய்யக்கூடியவங்களா இந்த 9வது 10 இருக்கிறது இருப்பாங்க. நிறைய ஸ்தல யாத்திரைகள், புண்ணிய யாத்திரைகள், புனித ஸ்தலங்கள் நிறைய போவாங்க. இப்படி அவங்க சம்பாதிக்கிறது, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போறது, நிறைய தர்ம காரியங்கள், மக்களுக்கு சேவை செய்யறது, ஆன்மீக பணிகளுக்கு செலவு செய்யறது, இதனாலே அவங்களுக்கு வந்து சமூகத்துல ஒரு மிகப்பெரிய நல்ல பேரும் புகழும் கிடைக்கும், பேரும் புகழும் கிடைக்கும். அதனால இது ராஜயோகம்னு ஜோதிடம் சொல்லுது, மிகச்சிறந்த ராஜயோகம்னு சொல்லுது. சுருக்கமா சொன்னாங்க, சுருக்கமா சொன்னா 9வது 10 இருக்கிறார் இல்லைங்களா, 10 இருக்கிற 9ஆம் அதிபதி எந்த வகையிலையும் பாதிக்கப்படாம, சரிங்களா, எந்த வகையிலும் இந்த 9ஆம் அதிபதி பாதிக்கப்படாம, அதே மாதிரி 10ஆம் பாவாதிபதி பாதிக்கப்படாம, 10ஆம் பாவகாதிபதியும் பாதிக்கப்படாம, இதோட லக்னாதிபதி பாதிக்கப்படாம, எந்த வகையிலையும் கெடாம நல்ல நிலையில் இருந்தாங்கன்னு வைங்க. 9ஆம் அதிபதி 10 இருக்கிற 10ஆம் பாவத்தில் இருக்கிற 9ஆம் அதிபதியும் கெடாமல், 10ஆம் அதிபதியும் கெடாமல், லக்னாதிபதியும் கெடாமல் நல்ல நிலையில இருந்தார்களானால், ஒரே வரியில் சுருக்கமாக சொல்லுவதானால் இவர்களை சமூகம் வணங்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த ஜாதக அமைப்பு, இந்த கிரக அமைப்பு அவர்களுக்கு வழங்கும். சரிங்களா?
அந்த அளவிற்கு இவர்களுக்கு வாழ்க்கை உயர்வை, எத்தனை காசு சம்பாதிச்சாலும் அந்த பணங்களை, அந்த செல்வத்தை தர்மத்திற்காக செலவு செய்யக்கூடிய இதயம் படைத்தவர்களாக இருக்கிற காரணத்தால் அவங்க எந்த தொழிலை சம்பாதிச்சாலும் சரி, அப்படிப்பட்ட நல்ல மனம் படைத்தவர்களாக, தர்ம மனம் படைத்தவர்களாக இருக்கிற காரணத்தால் இந்த அமைப்பு 9ஆம் அதிபதியும் கெடாம, 10ஆம் அதிபதியும் கெடாம, லக்னாதிபதியும் கெடாம இந்த அமைப்பு சிறப்பாக இருந்தால் அந்த ஜாதகரை இந்த சமூகம் வணங்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை கடவுள் அந்த ஜாதகருக்கு வழங்குவார், இந்த கிரக அமைப்பு வழங்கும் என்று சொல்லி அடுத்த தலைப்பில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.